மக்களே, இது புவாஸ் கிச்சனின் இன்றைய சமையல். இன்றைய சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெங்காயத்தாள் வச்சு கூட்டு செய்ய போகிறோம். இது வெங்காயத்தாளுங்கிறது வெங்காய செடி. இதில் வெங்காயம் இருக்குது. இது பெரிய வெங்காய செடி, சின்ன வெங்காய செடினா இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் இதுதான் கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள், இதில் உள்ள வெங்காயமே போதும். ஒரு மூடி தேங்காய், 2 தக்காளி, கடலப்பருப்பு ஒரு 50 பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா வெறும் வெங்காயத்தாளை போட்டு கூட்டு வச்சோம்னா அது வந்து ஒரு மாதிரி நீத்து போன மாதிரி இருக்கும். இது கடலப்பருப்பு போட்டால் தான் அது ஒத்துமையாக கூட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கடலப்பருப்பு போடுறது. இப்போ இதை நைஸாக அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேங்காவை அரைச்சி வச்சுப்போம். பெருஞ்சீரகம் போட்டு அரைக்கணும். இதை நைஸாக அரிஞ்சிட்டு வந்துடுவோம். வச்ச கடலப்பருப்பை மஞ்சத்தூள் போட்டு தனியாக வேக வச்சுக்கிறோம். இப்போ கடலப்பருப்பை வேக வச்சுட்டோம். அடுத்தது ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போடுறோம். இப்போ சீரகம் வெடிச்சிருச்சு. வெங்காயத்தை போடுறோம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, ஒரு சீரகம் வாடை அடிக்கும். அது படபடன்னு வெடிக்கும் போதே நம்ம வெங்காயத்தை போட்டுடணும். இப்போ நான் எக்ஸ்ட்ரா வெங்காயமாக அரியலைங்க, இந்த வெங்காயத்தாளில் இருந்துச்சுல்ல அந்த வெங்காயம் தான், அதுவே நமக்கு நிறையா இருக்கும். நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, தக்காளி இதிலே போட்டுக்கலாம். நல்லா தக்காளியவும் வதக்கிக்கிங்க. கொஞ்சம் தக்காளி சொடுங்கட்டுங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தக்காளி சொடுங்கட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றிப்போம். தேவையான அளவு உப்பு போட்டுப்போம்.
இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். நம்ம மஞ்சத்தூள் கடலைப்பருப்பில் போட்டு வேக வைக்கிறதுனால மஞ்சத்தூள் இதில் போடலாங்க. இது கொதிக்கட்டும். இது கொதி வந்தோன்னே நம்ம வெங்காயத்தாள் போடுவோம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு வெந்துருச்சு. நம்ம அந்த கடலைப்பருப்பையும் இதிலே ஊற்றிடுவோம். நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதி வந்து நல்லா மிளகாத்தூள் காரம் போனதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கும் வெங்காயத்தாலே இது மாதிரி நைஸாக அரிஞ்சு வச்சுக்கணும். தெரியுதுங்களா? நைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம கீரைனா அறிவோம்ல, அது மாதிரி. இது வேகட்டுங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. குளுமை, அதுவும் இந்த வெயில் நேரத்துக்கு உடம்புல உள்ள ஹீட்டுக்கு இதெல்லாம் சமைச்சு சாப்பிடணும். ஏன்னா உடம்புல உள்ள சூட்டை தணிக்கும். இது வேகட்டுங்க. இப்போ நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சோம்ல, அதை இதில் ஊற்றிக்கணும். ஊற்றி கலக்கிக்கோங்க. நல்லா கொதிச்சோன்னே இறக்க வேண்டியதுதான். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ கூட்டு நல்லா கொதிக்குதுங்க. நல்லா வெங்காயத்தாளி எல்லாம் வெந்துருச்சு. நல்லா தேங்காய் போட்டு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம நிறுத்திடலாம். நம்ம ஏற்கனவே ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டோம். அதனால் நம்ம அப்படியேவும் வச்சிடலாம். இல்லை நமக்கு வடக வாசனை பிடிக்கும் அப்படின்னா இது வடகம் போட்டு தாளித்தாலும் நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. திரும்ப நம்ம லாஸ்ட்டாக ஒரு வாட்டி வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நான் வடகம் போட்டு தாளிக்கிறேன். இதை நம்ம வேறு யானத்தில் மாற்றிக்கிட்டு வடகம் போட்டு தாளிப்போம். இப்போ வானல் காஞ்சிருச்சு. இதில் நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் நிறையா எதுவும் போட்டு தாளிக்க மாட்டேங்க, கொஞ்சமாக தான் போட்டு தாளிப்பேன். சும்மா வாசத்துக்கு போதும். நிறையா போட்டாலும் கசந்து போயிடும். அதனால் கொஞ்சோண்டு வாசத்துக்கு போதும். எப்பயுமே வடகத்தை முன்னாடி போட்டு தாளிச்சிட்டா நம்ம வடகத்தில் விளக்கெண்ணெய் போட்டு பிடிச்சி வைப்போம். அந்த விளக்கெண்ணெய் வாடை வந்து குழம்புல வந்துடும், கசப்பு ஏறின மாதிரி ஆகிடும். அதனால எப்பயுமே வடகம் தாளிக்கும் போது லாஸ்ட்டாக போட்டு தாளிச்சாதான் வாசமாக இருக்கும் குழம்பு. எந்த குழம்புக்கு இருந்தாலும் லாஸ்ட்டாக தான் தாளிக்கணும். வெடிச்சிருச்சிங்க, ரொம்ப கருக விட்றாதீங்க. இப்போ லைட்டாக நல்லா எல்லாத்தையும் கலக்கி விட்டு இறக்கிட வேண்டியதுதான். இப்போ இந்த வடகம் எல்லா இடத்துலையும் கலக்கணும். அதனால தாங்க நம்ம இந்த வாணல்லையே திரும்ப ஊற்றி கலக்கிட்டு இருக்கோம். நம்ம வெங்காயத்தாள் கூட்டு ரெடிங்க. இது சூடான சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். வணக்கங்க, நன்றி.